வணக்கம், விடுதலை ராஜேந்திரன் பேசுகிறேன். ஆதார் அட்டை இப்ப திருப்பதி கோயிலுக்குள்ள அங்க பிரதட்சணம் செய்கிறவங்களுக்கெல்லாம் கட்டாயம் இருக்கணும் அப்படின்னு நிர்வாகம் அறிவித்திருக்கிறது. ஏழுமலையான் இப்படி ஒரு நிபந்தனையை வைத்தாரா என்பது நமக்கு தெரியாது. கோயில் அறங்காவலர்களுடைய கனவில் ஏழுமலையான் தோன்றி பக்தர்கள் அடையாள அட்டையை, அதாவது ஆதார் அட்டையை கொண்டு வராவிட்டால் அவர்கள் எந்த சடங்குகளையும் செய்ய முடியாது, நான் அவர்களுக்கு தரிசனம் தர மாட்டேன் என்று ஏழுமலையான் சொன்னதாகவும் தெரியவில்லை. ஆனால் ஏழுமலையானுக்கு இப்பொழுது நிர்வாகம் சில நிபந்தனைகளை விதித்து அவர் தரிசனத்திற்கு கட்டுப்பாடுகளை விதிக்கின்ற அதிகாரத்தை தன் கையிலே எடுத்துக்கொண்டு விட்டது போலும். இதேபோல் உண்டியலில் லட்சக்கணக்கான பணம், கணக்கில் வராத கருப்பு பணம் போடப்படுகிறது. உண்டியலில் போடப்படுகிற லட்சக்கணக்கான பணத்திற்கு வருமான வரித்துறை சான்றிதழ் பெற்றாக வேண்டும், அந்த சான்றிதழோடு தான் உண்டியலில் பணத்தை போட வேண்டும் என்று கோயில் நிர்வாகம் அறிவிக்குமா என்பதும் நமக்கு தெரியவில்லை. இனிமேல் மொட்டை போடுகிற பக்தர்கள் கூட அடையாள அட்டையோடு வர வேண்டும் என்று சொல்லிவிடுவார்கள் போல் இருக்கிறது. ஒரு கோயிலுக்கு வருகிறவன் பக்தனாக இருக்க வேண்டுமா அல்லது அரசாங்கத்தின் அடையாளம் பெற்ற குடிமகனாக இருக்க வேண்டுமா என்ற கேள்வி எழுகிற போது, முதலில் அவன் குடிமகனாக இருக்க வேண்டும், அதற்கு பிறகுதான் பக்தனாக இருக்க வேண்டும் என்று கோயில் நிர்வாகம் முடிவெடுத்து விட்டது. ஆனால் இப்படிப்பட்ட அடையாளங்கள் பக்தர்களுக்கு இருக்கும்போது புரோகிதர்களுக்கு மட்டும் பூணூல் என்ற ஒரு அடையாளம் மட்டும் இருந்தால் போதும் என்று நிர்வாகம் கூறிக்கொண்டிருக்கிறது. சிந்திக்க வேண்டும்.